அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா, இப்போ நாலடியார் அப்படிங்கிற ஒரு பழமையான நூல். இதில் கிட்டத்தட்ட நானூறு பாடல் இருக்குது. இதை எழுதுனது வந்து ஒரே புலவர் கிடையாதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது பல புலவர்களுடைய தொகுப்பு. அப்போ இந்த நாலடியார் சமண முனிவர்கள் எழுதின அந்த நாலடியார் அப்படிங்கிற ஒரு பழமையான அந்த செயலில் வந்து நமக்கு தேவையான செயல்களை மட்டும் எடுத்து சமூக அக்கறையோடு இதை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் இந்த வீடியோ அவசியம் பாருங்கள். இப்போ நடக்கிறத எப்பயோ சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், கொம்புள்ள ஒற்றுக்கு ஐந்து, குதிரைக்கு பத்து, வெம்புகரிக்கு ஆயிரம்தான் வேண்டுமே, வம்பு நெறி தீங்கு செய்வார்தம் கண்களுக்கு தெரியாமல் நீங்குவதே நல்ல நெறிங்கிறது இந்த பாட்டு. அதுக்கு ஏற்ற புகைப்படங்கள் வச்சுருக்கேன். இந்த புகைப்படங்களில் இருக்க அந்த மாடுகள் அனைத்துமே இந்த மாதிரி தாக்குன மாடுகள். உங்களுக்கு அதை செய்தியோடு போட முடியாது. ஆனால் அதில் இருக்க படங்கள் எல்லாமே அந்த வர்ற படங்கள்லாம் சாதாரணமாக சும்மா நின்றுக்கிட்டு இருந்தவங்கள போய் முட்டின மாடு. இப்போ குதிரைகளும் அதே போல தான். குதிரைக்கிட்ட தள்ளி ஒரு பத்து மூலம் தள்ளி நிற்கணும்னு நாலடியார்கள்லாம் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. கு கொம்பு உள்ளதுன்னா மாட்டுக்கு அஞ்சடி தள்ளி நெல், குதிரைக்கு பத்தடி தள்ளி நெல். வெம்புகரினா மதம் கொண்ட யானை. இப்போ அந்த யானைனா ஆயிரம் முழம் தள்ளி நின்னாலும் நல்லது அப்படின்னு மக்களுடைய பாதுகாப்புக்காக சொல்லப்பட்ட அற்புதமான செயல். அப்போ இப்போ நம்ம பார்க்குறோம், சும்மா ரோட்டில் போய்க்கிறத விட மூட்டுது மாடு, ரோட்டில் நின்றுக்கிட்டு இருந்தவங்கள கடிக்குது, ஸ்கூல் போயிட்டு வந்த பிள்ளைய வந்து குத்தி தூக்குது மாடு. இந்த மாதிரி விலங்குகள் விலங்குகள் தான். இப்போ பாகனை கொன்ற யானை, இப்போ அந்த யானை பக்கத்தில் போன ஒருத்தரை வந்து நசுக்கியே கொன்ற யானை இப்போ சமீபத்தில் கூட அது நடந்திருக்கு. ஸோ இது போல் அந்த விலங்குகள்கிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத இந்த நாலடியார் அப்போவே சொல்லி வச்சுட்டாங்க. இத்தனை மூலம் தள்ளி நின்னா சேஃப்டி அப்படிங்கிறத அழகாக மெஷர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் மனுஷனுக்கு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க, வம்பு தீங்கு, தீங்கு வம்பு நெறின்னா இந்த ரொம்ப பொல்லாத மனிதர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கண்ணுக்கே நீ தெரியாம ஒதுங்கிட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அப்ப கெட்டவன் பார்வையிலே நீ படாம ஒதுங்கி, அவன் பண் கண் பார்வையிலே படாம ஒதுங்கி போயிட்டேன்னா உனக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி அப்படிங்கிறத. அப்ப விலங்குகளை விட மனுஷனுக்கு தான் பயந்துருக்காங்க, கெட்ட மனிதர்களுக்கு ரொம்ப பயந்துருக்காங்க. அப்ப அந்த செயல் எவ்வளவு அற்புதமான செயல். இது போன்ற நல்ல கருத்துக்கள் உள்ள அந்த நாலடியாரில் இருக்க செயல்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கலாம்னு இருக்கேன். நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கணும். நம்ம தேவையான செயல்களை மட்டும் இதில் நான் சொல்லலாம்.